வணக்கங்க. நம்ம Aathiran Market Place நிறைய பேர் ஈரோட்டுக்கு பக்கமாக ஒரு 1 ஏக்கரா 1.25 ஏக்கரா அது லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. உண்மையாலுங்க நான் போட்டதுலேயே இது வந்து இருக்குல்லே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. என்னங்கிறது வீடியோ கடைசியில் சொல்கிறேங்க. நான் நின்று பேசிட்டு இருக்கேன். இந்த தோட்டத்தோட பரப்பளவு கரெக்டாக 1 ஏக்கர் 16 சென்ட்டுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியூத்துலேருந்து வந்தோம்னா ஒரு 6 கிலோமீட்டருங்க அதிகபட்சம். இப்படி மண்கரடிலிருந்து வந்தோம்னா அதே பள்ளியூத்து போகிற ரோட்டில் ஒரு 2 கிலோமீட்டருங்க. தட வசதி பார்த்துருப்பீங்க, கட்டோடு தார் ரோடு. தார் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 அடி தடம். அதுக்கப்புறம் அப்படியே திரும்புறதுலேருந்து நான் நின்று பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த தோட்டம் அப்படியே முட்டுறது வந்து பார்த்திங்கன்னா 12 அடி தடங்க. நிலவியல் பஞ்சாயத்து பாதை தாங்க. 40 வீடு எல்லாத்துலேயும் தெளிவாக வந்துருக்கு. நான் நின்று பேசிகிட்டு இருக்கிற அப்படியே பேக் சைடுங்க, ஒரே சதுரமாக தான் இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னாலும் நல்லா பர்ஃபெக்டாக அருமையான நிலங்காடுங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 தென்னம்புள்ளை இருக்குதுங்க. இதுக்கு தண்ணி வசதி எப்படிங்கிறது எல்லாம் ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அமைப்பு பார்த்துருப்பீங்க, நல்லா பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி தான் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தடமும் நமக்கு 16 அடி, உள்ளே திரும்புறது 12ங்க. ரெண்டுமே நிலவியல் பஞ்சாயத்து பாதைக்கு சேர்ந்ததாங்க. அருமையாக இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த 10 தென்னம்புள்ள தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து எல்பிபி பாசுறேங்க. அதே மாதிரி இந்த தோட்டத்துக்கு பின்னாடி ஒரு ஓடையாட்ட போகுதுங்க. எல்பிபிலின்னு தண்ணி வந்தால் ஃபுல்லாக அதில் தண்ணி போயிட்டே தான் இருக்குது. நல்லா பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்குங்க. அதையும் நான் வீடியோக்குள்ளே காட்டியிருப்பேன். ரேட்டுன்னு வந்தால் வந்து ரொம்ப லோ பட்ஜெட்னு முதல்ல இருந்தே சொல்லியிருந்தேங்க. கண்டிப்பாக அது ஒரு லோ பட்ஜெட் தான். அப்படியே இந்த 1 ஏக்கரா 16 சென்ட் மொத்தமாக 45 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. இங்கே ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரே இன்றைக்கி வந்து 50லேருந்து 55க்கு மேலே தாங்க போயிட்டுருக்கு. பட் இது வந்து ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸாக தாங்க தெரியுது. ஈரோட்டிலேருந்து வந்தீங்கனாலும் பக்கம் தாங்க. நமக்கு எங்கேருந்து வந்தாலும் ஈஸி ரோடு அசஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. அதே மாதிரி 100% இங்கே நம்ம வாங்கினோம்னா தனிப்பட்ட முறையில் ஒரு போர் ஒன்று சர்வீஸ் போட்டோம்னா அருமையான ஒரு தென்னந்தோப்பு உருவாக்கலாங்க. ஸோ பிடிச்சிருந்தா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சிடறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.